தமிழ் சினிமாவில் குறுகிய காலகட்டத்திலேயே ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை ஈர்த்தவங்க தான் துஷாரா விஜயன். ஸோ இவங்க சமீபத்தில் ஒரு பேட்டியில் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அப்போது ஒரு விஷயத்தையும் வந்து சொன்னாங்க. அப்போ நம்பாதவங்க இப்போ என்ன புகழ்கிறாங்க அப்படின்றது தான். அவங்க சொல்லக்குள்ள எப்படி சொன்னாங்கன்னா, நான் எப்போதுமே நிராகரிப்புகளை நினைத்து சோர்வடையவே மாட்டேன். வாழ்க்கையில் எல்லாருக்குமே தோல்விகள், நிராகரிப்புகள் வந்து கொண்டே தான் இருக்கும். நான் நடிக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லக்குள்ள என்னுடைய சொந்த குடும்பத்தில் இருப்பவர்களே என்ன நம்பவே இல்லை. அட என்ன இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி என்னை நினச்சவங்க இன்னைக்கு வந்து செம்மையாக பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி பாராட்டுறாங்க. அந்த மாதிரி நேரம் எல்லாருக்குமே வரும், எல்லாத்துக்குமே வரும். இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு நம்மளுடைய எண்ணங்களை மாற்றிக்கவே கூடாது. யார் என்ன வேணாலும் பேசிக்கோங்க, நான் இதுதான் பண்ணுவேன் அப்படின்ட்டு சாதிச்சுட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய சக்ஸஸோடைய சீக்ரெட் அப்படின்னு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.